மலேசியாவில் நடைபெற்ற ஜனநாயகன் திரைப்படத்தின் இசை வெளியீட்டு விழா இது மலேசியாவில் அதிக மக்கள் பங்கேற்ற நிகழ்வாக மலேசியன் புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸில் இடம்பெற்றுள்ளது. தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவரும் நடிகருமான விஜய் நடித்துள்ள கடைசி திரைப்படம் என்பதால் இந்த விழா மிக பிரம்மாண்டமாக நடத்தப்பட்டது. நடிகர் விஜய் நடிக்கும் ஜனநாயகன் திரைப்படம். இப்படத்தை எஸ். வினோத் இயக்குகிறார். புக்கிட் ஜலில் தேசிய மைதானம், கோலாலம்பூர், மலேசியாவில் இந்த நிகழ்ச்சி நேற்றைய தினம் நடைபெற்றது. இதில் சுமார் 80,000 முதல் 90,000 ரசிகர்கள் வரை கலந்து கொண்டனர். இது இந்தியாவில் அல்லாமல் ஒரு நடிகருக்காக வெளிநாட்டில் நடைபெற்ற மிகப்பெரிய நிகழ்வாக கருதப்படுகிறது. சிறப்பு விருந்தினர்களாக இயக்குநர்கள் லோகேஷ் கனகராஜ், நெல்சன் திலீப்குமார், அட்லி மற்றும் பிரபுதேவா ஆகியோர் கலந்து கொண்டனர். அனிருத் ரவிச்சந்தர் மற்றும் சுமார் 30 பாடகர்கள் இணைந்து தளபதி திருவிழா என்ற பெயரில் ஒரு இசை நிகழ்ச்சியை நடத்தினர். விஜய் அரசியலில் தீவிரமாக இருப்பதால் மலேசிய அரசு மற்றும் காவல்துறையினர் இந்த விழாவிற்கு சில கடுமையான நிபந்தனைகளை விதித்திருந்தனர். தமிழக வெற்றி கழகத்தின் கொடிகள், கட்சி நிறத்திலான ஆடைகள், பேஜ்கள் அல்லது அரசியல் வாசகங்கள் அடங்கிய டி ஷர்ட்கள் அணிந்து வர அனுமதி மறுக்கப்பட்டது மற்றும் 5 வயதிற்குட்பட்ட குழந்தைகளுக்கு அனுமதி வழங்கப்படவில்லை. இந்த திரைப்படம் ஜனவரி 9, 2026 அன்று பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு வெளியாக உள்ளது. இந்த இசை வெளியீட்டு விழாவை நீங்கள் தொலைக்காட்சியில் அல்லது இணையத்தில் காண விரும்பினால், இது ஜனவரி 4ஆம் தேதி 2026 அன்று ZEE5 Tamil OTT தளத்தில் ஒளிபரப்பப்பட உள்ளது.